புள்ளிகள் எடுப்பாரா கொடுப்பாரா?
Time out for Metkarai.
முதல் வெற்றி புள்ளி குவை சிட்டி அணியினர்.
தேர்ட் ரைட் அருணாபுரி அணியினருக்கு தேர்ட் ரைட். புள்ளிகளை எடுப்பாரா கொடுப்பாரா?
ஒரு வெற்றி புள்ளி குவை சிட்டி அணியினர்.
அடுத்த மேட்ச் செவனஸ் ஆண்டிப்பட்டி, அதை எதிர்த்து ஆடும் அணி ஜெய்மாருதி வெக்காளிப்பட்டி ரெடியா இருக்கணே.
ஏ பி கிரவுண்டுக்கு பிச்சர் கொடுத்து விடுங்க. அடுத்த டீமுக்கு அடுத்த மேட்ச் பிச்சர் கொடுத்து விடுங்க. ஒரு வெற்றி புள்ளி குவை சிட்டி அணியினர்.
அருமையான வெற்றி புள்ளி அருணாபுரி அணியினர். தேர்ட் ரைட் மேற்கரை அணியினருக்கு தேர்ட் ரைட். மேற்கரை அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளையும் அருணாபுரி அணியினர் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். புள்ளிகளின் வித்தியாசமோ எட்டு. அடுத்த மேட்ச் செவனஸ் ஆண்டிப்பட்டி, அதை எதிர்த்து ஆடும் அணி ஜெய்மாருதி வெக்காளிப்பட்டி ரெடியா இருக்கணே. சீக்கிரம் அடுத்த ஆட்டம் செவனஸ் ஆண்டிப்பட்டி.
Third right third right third right.
ஏனே டிஞ்சர் கொண்டு வாங்கனே, சீக்கிரம் டிஞ்சர் கொண்டு வாங்கனே, டிஞ்சர் ஸ்ப்ரே தான் எட்டுவானே. தம்பி அஜய் எட்டுவாமோ?
ஒரு வெற்றி புள்ளி.
சூப்பரா.
ஏனே அடுத்த ஆட்டம் செவனஸ் ஆண்டிப்பட்டி, அதை எதிர்த்தாடும் அணி ஜெய்மாருதி வெக்காளிப்பட்டி ரெடியா இருக்கணே. Last two minutes. Bonus point.
வித்தியாசமும் ஆறு. தம்பி ஏ கிரவுண்ட்ல உங்க லைன் நம்பர் தம்பி சசி லைன் நம்பர் இல்ல.
தம்பி செப்ரி லைன் நம்பர் பாத்துக்கணுங்கப்பா. அஜய் பாத்துக்கோப்பா.
ஏன் முருகனே ஒழுங்கா நில்லு.
அருமையான வெற்றி புள்ளி மேற்கரை அணியினர்.
சாணம் தான் குலைக்க மாட்டேன், ஒழுங்கா நில்லு. ஏ வந்தாரா கட்டைப்பட்டி அணியினர் கோட்டைக்குள் ஆசாத் நகர் அணியினர்
Third raid பூவை சிட்டி third raid.
புள்ளிகள் எடுப்பாரா கொடுப்பாரா?
மேற்கரை அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடும் அணியினர் அருணாபுரி அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
போல தரமான ஆட்டத்தை கட்டையர்பட்டி அணியினர் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர்.
புள்ளிகளின் வித்தியாசமும் ஏழு.
ஆசாத் நகர் அணியினர்
பூவை சிட்டி மூன்று வெற்றி புள்ளிகளும்
வெளிப்படுத்த வரலாம்.
தம்பி லைன் நம்பர் தூங்காம இருந்துக்கோப்பா தம்பி சந்தோஷ்.
திருமலாபுரம் ஒரு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இனி செவனஸ் ஆண்டிப்பட்டி அதை எதிர்த்தாடணும் ஜெய்மாருதி வெக்காளிப்பட்டி ரெடியா இருங்கனே.
சூப்பரா
சீக்கிரம் லாஸ்ட் ஒன் மினிட் இருக்கு. இனே C கிரவுண்ட்ல செவனஸ் ஆண்டிப்பட்டி அதை எதிர்த்தாடணும் ஜெய்மாருதி வெக்காளிப்பட்டி ரெடியா இருங்கனே.
Two plus two four point. Time out for Azad Nagar.
ஆ ஆ என்ன வந்துடலாம்னு ஆட்டம் முடிய போதே வந்துட்டே இருக்கலாம்னு நீங்க. மேற்கரை அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளையும் அருணாபுரி அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். புள்ளிகளின் வித்தியாசமோ ஏழு.
ஆசாத் நகர் நான்கு வெற்றி புள்ளிகள் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
ஸ்கோர் பட்டியே வைக்கண்ணே. கருப்பாஸ் தான் நம்ம ரெண்டு எடுத்துருவோம். கட் பண்ணல.
Match over. சீக்கிரம் உள்ள செவனஸ் ஆண்டிப்பட்டி அதை எதிர்த்தாடணும் ஜெய்மாருதி வெக்காளிப்பட்டி வந்துடலாம்ல நீங்க. கிரவுண்டு பக்கம் வந்துருக்கணே. ஏனே அருணாமணி கேப்டன் ஏனே வந்து போவனே, கையெழுத்து போட்டு போங்க.
பி கிரவுண்டில் அண்ணா, சி கிரவுண்டுக்கு செவன் ஆண்டிப்பட்டி, ஜெயமாரி வெக்காளிப்பட்டி மேட்ச் முடிஞ்சிட்டு கொஞ்சம் சீக்கிரம் வாங்கினேன்.
அண்ணே அருணாபேரி கேப்டன்
ஆண்டிப்பட்டி வெக்காளிப்பட்டி, ஆண்டிப்பட்டி வெக்காளிப்பட்டி.
ஏனே சி கிரவுண்ட்ல செவனஸ் ஆண்டிப்பட்டி அதை எதிர்த்தாடும் அணி ஜெய்மாருதி வெக்காளிப்பட்டி. ஏனே கிரவுண்டு காலியா இருக்கனே, வரலாமே நீங்க.
சி கிரவுண்டுக்கு ஏஆர் ஆண்டிப்பட்டி, ஜெய்மாருதி வெக்காளிப்பட்டி அணிகள் குச்சிக்கு வாங்க.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஏ கிரவுண்டில் மலையன் மலையராம்புரம்
தம்பி சஞ்சய் எங்கப்பா இருக்க? மைக்கு பிடிக்க ஆள் இல்ல.
சாரல் தொப்பம்பட்டி செந்தூர் முருகன் புலாங்குளம்
ஏனே சி கிரவுண்ட்ல செவனஸ் ஆண்டிப்பட்டி அதை எதிர்த்தாலும் ஜெய்மாருதி வெக்காளிப்பட்டி வாங்கனே. கிரவுண்ட் சும்மா அடக்கணே.
தம்பி அனீஸ் எங்க இருந்தாலும் சீக்கிரம் வாங்க.
அண்ணே, ஏ கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மலையன் மலையராம்புரம் பாவூர் சீக்கிரம் வந்துருங்க அண்ணே, கிரவுண்ட் கிட்ட வந்துருங்க.
தம்பி அனீஸ்
திருமலாபுரம் இரண்டு வெற்றி புள்ளிகளை பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறது.
சரவண
ஒரு வெற்றி புள்ளி.
கட்டேரிப்பட்டி அணியினர் கோட்டைக்குள் ஆசாத் நகர் அணியினர்
திருமலாபுரம் இரண்டு வெற்றி புள்ளிகளும்
ஏனே சி கிரவுண்டு செவனஸ் ஆண்டிப்பட்டி ஜெய்மாருதி வெக்காளிப்பட்டி வாங்கனே.
ஒரு வெற்றி புள்ளி
எவ்வளவு நேரம்னே ஆகுது? நீங்க நான் தாமதிக்க தாமதிக்க நேரம் குறைக்கப்படும்னே.
சீக்கிரம் ஆண்டிப்பட்டி வெக்கால்பட்டி செந்தூர் முருகன் புலாங்குளம்
ஆசாத் நகர் கோட்டைக்குள்
ஆண்டிப்பட்டி வெக்காளிப்பட்டி.
தம்பி ஆசீர் சஞ்சய் எங்கப்பா இருக்க?
கட்டேரிப்பட்டி அணி வீரர் புள்ளிகள் எடுப்பாரா?
கிரவுண்டு பக்கம் வாப்பா. தம்பி சாம் காட்சன்.
கட்டேரிப்பட்டி அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகளையும் ஆசாத் நகர் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகள் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
சஞ்சய் மாப்பிள பழக்கம் பேசுனா போதும், இங்க வாங்க.
பி கிரவுண்டில் சாரல் புத்தம்பட்டி செந்தூர் முருகன் பி பூலாங்குளம்.
பேச பால பேசிக்கிட்டு நீங்க இங்க வாங்க. ஃபர்ஸ்ட்
புள்ளிகளின் வித்தியாசமோ பதிமூன்று.
தேர்ட் ரைடு குடிக்கணும், இங்க வாங்க. மாப்பிளை வா, ஏன் பேசிக்கிட்டு வா வா.
தேர்ட் ரைட் கட்டேரிப்பட்டி அணியினருக்கு third raid do or die.
Andipatti Vekkalipatti சீக்கிரம் வாங்க.
ஏனே செவனஸ் ஆண்டிப்பட்டி ஜெய்மாருதி வெக்காளிப்பட்டி வாங்கனே.
ஆண்டிப்பட்டி வெக்காளிப்பட்டி
ஏ எவ்வளவு நேரம்னே ஆகுது? சீக்கிரம் வாங்கனே, டக்குனு வாங்கனே.
இரண்டு வெற்றி புள்ளிகள் கட்டேரிப்பட்டி அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளிகள்.
ஜெயமாருதி வரைக்கும் மிக்க நன்றி. அதை எதிர்த்தாடும் அணியினர் செவனஸ் ஆண்டிப்பட்டி என்னன்னே ஆச்சு?
ஜெய்மாருதி வெக்காளிப்பட்டி அணியின் வருகைக்கு மிக்க நன்றி.
அந்த முருகனை வழங்குறாங்க லைன் நம்பர்.
ஏனே செவனஸ் ஆண்டிப்பட்டி வாங்கனே. உங்களை எதிர்த்தாடணும் ஜெயமாருதி வெக்காளிப்பட்டி வந்துட்டாங்கனே, தாமதிக்காதீங்கண்ணே.
ஆண்டிப்பட்டி
கடைசி ஐந்து நிமிட ஆட்டங்கள் ஒரு வெற்றி புள்ளி. ஆசாத் நகர் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. கட்டேரிப்பட்டி அணியினர் தொடர்ந்து ஆட்டம்
ஏனே உங்களை எதிர்த்தாட
கூப்பிடுறதுக்கு தமிழ்நாடு
மலையன் மலையராம்புரம் பாவூர் கீழப்போவூர் ரெடியா இருங்க.
தம்பி அங்கோட இருங்க, அங்கோட இருங்க. எவ்வளோ காட்சி எங்க இருந்தா வா.
சூப்பர்ரா.
என்ன ஆண்டிப்பட்டி அணியினர்
ஆசாத் நகர் ஊருக்கு கட்டேரிப்பட்டி அணி வீரர் புள்ளிகள் எடுப்பாரா?
ஒரு வெற்றி புள்ளி.
ஏனே செவனஸ் ஆண்டிப்பட்டி என்னன்னே ஆச்சு? வாங்கனே. உங்களை எதிர்த்தாடணும் ஜெயமாருதி வெக்காளிப்பட்டி வந்துட்டாங்கனே.
லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ் சப்ளை. கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
ஆண்டிப்பட்டி அணியினர்
ஏ கிரவுண்டில் கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
என்ன செவனஸ் ஆண்டிப்பட்டி
தம்பி தண்ணி, தம்பி எங்க வருது தண்ணி?
சூப்பர்.
சஞ்சய் மாமாக்கு தண்ணி கொடுமா.
என்ன ஆண்டிப்பட்டி அணியினர் செவன் ஆண்டிப்பட்டி
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மலையன் மலையராமபுரம்
ஏனே செவனஸ் ஆண்டிப்பட்டி ஏனே என்னனே ஆச்சு?
அது சூப்பர்ல மெதுவா பண்ணல சூப்பர்.
ஏனே செவனஸ் ஆண்டிப்பட்டி உங்களுக்கு இதானே இறுதி அழைப்பு.
ஒரு வெற்றி புள்ளி. ஆசாத் நகர் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. Time out for Azad Nagar.
என்ன வாரையெல்லாம் வரலையா செவனஸ் ஆண்டிப்பட்டி?
செவன் ஆண்டிப்பட்டி அணியினர் அண்ணா எங்க இருக்கீங்க? நான் வர்றேன் சொல்லிட்டு போயிருங்கப்பா.
ஏனே சீக்கிரம் டீ கொண்டு வாங்கனே, பேசி வாயெல்லாம் வலிக்குது.
Kattaiyarpatti அணியினர் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளையும் ஆசாத் நகர் அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
ஆண்டிப்பட்டி பாவம் முடியல.
ஏனே செவனஸ் ஆண்டிப்பட்டி என்னாச்சுனே?
புள்ளிகளின் வித்தியாசமோ பதிமூன்று. தேர்ட் ரைட் கட்டையர்பட்டி அணியினருக்கு third raid. Line number A A ground line number யாருப்பா? அந்த கரெக்டாக.
செவனஸ் ஆண்டிப்பட்டி வருகைக்கு மிக்க நன்றி.
ஒரு வெற்றி புள்ளி கட்டையர்பட்டி.
ஏனே லைன் நம்பர் லைன் நம்பர் தம்பி அஜய்
முருகனே எங்க?
பிராங்க்லின் லைன் நம்பர் லைனை பார்த்துக்கணும்ப்பா.
திருமலாபுரம் ஐந்து வெற்றி புள்ளிகளும்
த்ரீ மினிட்ஸ் கடைசி மூன்று நிமிட ஆட்டங்கள்.
பாவூர் கிங்ஸ் பாவூர் தயார் நிலையில்
ஏ கிரவுண்டில் கடைசி மூன்று நிமிட ஆட்டங்கள். வெற்றி புள்ளி ஆசாத் நகர் அணியினருக்கு. கடைசி இரண்டு நிமிட ஆட்டங்கள் ஏ கிரவுண்டில். ஆனா ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மலையன் மலையராமபுரம் பாவூர் கிங்ஸ் கீழே பாவூர் ரெடியா இருக்கணும் அண்ணே.
ஏனே ஏனே அம்பேர்ட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்கண்ணே. ராஜேஷ் அண்ணே
ஐந்து கட்டையர்பட்டி அணியினருக்கு
ஏ கிரவுண்டில் எந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மலையன் மலையராமபுரம் பாவூர் கிங்ஸ் கீழப்பாவூர் அணிகள். அண்ணா மேட்ச் முடிஞ்சு உடனே வந்துடணும், ஏன்னா டைம் கிடையாது.
வித்தியாசமும் பதிமூணு.
காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் முடிக்கலாம்.
ஆனா இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மலையன் மலையராமபுரம் பாவூர் கிங்ஸ் கீழே பாவூர் ஒரு வெற்றி புள்ளி.
பி கிரவுண்ட்ல சாலை புத்தம்பட்டி செந்தூர் முருகன் பி பூ அணிகள் தயார் நிலையில் இருக்கும்.
கட்டையர்பட்டி அணியினர் வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது. அண்ணே
அடே
என்ன பாத்துக்கோமா.
மலையன் மலையராமபுரம் கீழே பாவூர் எங்க நீங்க?
அஜய் பேண்ட் பையில கை விட்டலாம் சரிதான்.
ரமேசனே
சி கிரவுண்டில் எந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆரைக்குளம் எம்பிசி முப்பலூர்.
ரமேசனே அண்ணே ஏ கிரவுண்டுக்கு ஏ கிரவுண்டுக்கு அறிவிங்க. அண்ணே ஏ கிரவுண்டுக்கு அறிவிங்கண்ணே. ஏ கிரவுண்டுக்கு அறிவிங்கண்ணே.
ஏ கிரவுண்டில் மலையன் மலையராமபுரம் பாவூர் கிங்ஸ் கீழப்பாவூர் அணிகள். அண்ணே மேட்ச் முடிஞ்சிட்டு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஏ கிரவுண்டுக்கு அண்ணே.
மலையராமபுரம் இன்ஃபார்ம் பண்ணுங்க. அஞ்சு நிமிஷம் நாலு நிமிஷம் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆண்டிப்பட்டி
ஆல்வினே
தேர்ட் ரைட் ஜெய் மாருதி அணியினர்.
அஞ்சு நிமிஷம்.
புள்ளியை எடுப்பாரா கொடுப்பாரா? One point seven S Andipatti.
ஏ கிரவுண்டுக்கு மலையன் மலையராமபுரம் பாவூர் கீழப்பாவூர். அண்ணா மேட்ச் முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆகுது, சீக்கிரம் வாங்க.
அண்ணே கீழே பாவூர் அண்ணே சீக்கிரம் வாங்கினே அண்ணே.
அண்ணா மேட்ச் முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆகுது, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
அண்ணே மலையன் மலையராமபுரம் Pavur கீழே போய் சீக்கிரம் வாங்கினே.
One point seven S Andipatti.
அண்ணே மேட்ச் முடிச்சு அஞ்சு நிமிஷம் ஆகுதுண்ணே, சீக்கிரம் வாங்கினே.
ஏ கிரவுண்டில் மலையன் மலையராமபுரம் பாவூர் கிங்ஸ் கீழப்பாவூர்.
முருகன் பல்ல உடச்சு.
அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
வெட்டாயம் ராஜேஷ் அண்ணன்.
பி கிரவுண்ட்ல தாரை திப்பனம்பட்டி அண்ணா தயார் நிலையில் இருந்துக்கங்க.
அண்ணே மலையன் மலையன் அண்ணே அண்ணே மலையன்
அருமையான வெற்றி புள்ளி.
அண்ணா ஏ கிரவுண்டுக்கு வாங்க.
மலையராமபுரம்
மலையன் மலையராமபுரம்
பாவூர் அண்ணே கீழே பாவூர் சீக்கிரம் வாங்கினே அண்ணே.
அணியினர் ஒரு வெற்றி புள்ளி.
ஏ கிரவுண்டுக்கு மலையன் மலையராமபுரம் கீழப்பாவூர் அணிகள். அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
அண்ணே நீ நின்று அண்ணே மலையன் மலையராமபுரம் பாவூர் கீழே வாங்கினே அண்ணே. கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா தான் நீங்க கேட்க.
பூவை சிட்டி பத்து வெற்றி புள்ளிகளும் திருமலாபுரம் ஏழு வெற்றி புள்ளிகளும்.
One point seven S Andipatti.
Malaiyan Malaiyarapuram Pavur Kings கீழே பாவூர் அண்ணே சீக்கிரம் வாங்கினே.
ஏன்னா ஏ கிரவுண்டுக்கு என்ன அண்ணா மேட்ச் முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆகுது.
அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் வாங்கினே.
மலையன் மலையராமபுரம்
அப்படியே அனுப்பி விட்டுட்டு இருக்கோனே. மேட்ச் இன்னைக்கு லேட் ஆச்சுன்னா சரி வராதுண்ணே, சீக்கிரம் வாங்கினே.
மலையன் மலையராமபுரம் பாவூர் கிங்ஸ் கீழப்பாவூர்.
ஏனே சி கிரவுண்டுக்கு பஞ்சு கொண்டு வாங்கனே, பஞ்சு ஸ்ப்ரே
அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, வெளியீடு பண்ணாதீங்க.
ஏனே ஸ்ப்ரே கொண்டு வாங்கனே சீக்கிரம்.
மலையன் மலையராமபுரம் பாவூர் கிங்ஸ் கீழப்பாவூர்.
செவன் எஸ் ஆண்டிப்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளையும் ஜெய்மாருதி வெக்காளிப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். புள்ளிகளின் வித்தியாசமோ இரண்டு.
அண்ணே மலையன் மலையராமபுரம்
என்ன மலையன் மலையராமபுரம்
அண்ணே பாவூர் கிங்ஸ் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கினே. கீழே போகிற அண்ணே சீக்கிரம் வாங்கினே, உங்களுக்காண்டி தானே வெயிட்டிங்கு.
பவர் கிங்ஸ் கீழப்பாவூர் மலையன் மலையராமபுரம்
கொஞ்சம் சீக்கிரம் வாங்கினே, நீங்க கேட்க தான் எங்களால் தர முடியும். கொஞ்சம் குயிக்க ஓடியாங்க.
அருமையான வெற்றி புள்ளி ஜெய்மாருதி அணி.
தங்கள் அணியை தயார் நிலையில் வைத்துக். மலையன் மலையராமபுரம் பாவூர் கிங்ஸ் கீழப்பாவூர்.
அண்ணே கீழே போகிற டீம் வருகைக்கு நன்றி.
கீழப்பாவூர் அணிகளின் வருகைக்கு மிக்க நன்றி.
அதனை எதிர்த்தாடும் மலையன் மலையராமபுரம் அண்ணே சீக்கிரம் வாங்கினே. கீழே போகிற வந்துட்டேன். கீழே பாவூர் அணியினருக்கு நன்றி. அதனை எதிர்த்தாடும் மலையன் Malaiyarapuram அணியினர்
One point seven S Andipatti.
பூவை சிட்டி பதினோரு வெற்றி புள்ளிகளும் இளம் திருமலாபுரம் ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறது.
மலையன் மலையராமபுரம் அணியினருக்கும் நன்றி.
One plus two.
Malaiyan Malayarampuram அண்ணன் சீக்கிரம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கணும்.
மலையன் Malayarampuram வரீங்களா இல்லையா?
Time out for seven S Andipatti.
இல்லைன்னா சொல்லிட்டு போயிருங்க.
Praveen அண்ணா,
மறந்துட்டாலும் சொல்லிட்டு போயிருங்கண்ணே.
மலையன் மலையராமபுரம் என்ன ஒவ்வொரு டீமுக்கே விஐபி வந்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
மலையன் மலையராம்புரம் அண்ணன் கொஞ்சம் சீக்கிரம் மறுபடியும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
செவன் எஸ் ஆண்டிப்பட்டியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் ஜெய்மாருதி அணியினர்
உங்களை எதிர்த்து ஆடக்கூடிய பவர்
அண்ணா வெற்றி
நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
கீழே பவர் அணியினர் வந்துட்டாங்க.
புள்ளிகளின் வித்தியாசமோ ஒன்று.
வந்ததே உங்களுக்கு வந்தது. அண்ணே மலையன் மலையராம்புரம் சீக்கிரம் வாங்கினே அண்ணே. அண்ணே பவர் கிங்ஸ் கீழே பவர் வந்துட்டாங்கண்ணே, சீக்கிரம் வாங்க.
மலையன் மலையராமபுரம் மலையராமபுரம் அணி வருகைக்கு மிக்க நன்றி.
மலையன் மலையராம்புரம் வருகைக்கு மிக்க நன்றி.
ஒரு வெற்றி புள்ளி ஜெய்மாருதி அணியினர்.
மலையன் மலையராம்புரம் வருகைக்கு மிக்க நன்றி.
தம்பி லைன் நம்பர் லைனை பார்த்துக்கிடுங்கப்பா.
ஆகாஷ் லைன் நம்பர் தம்பி சரியா இந்த பக்கம் யார் நிற்கும் தம்பி லைன் நம்பர் சரிமா.
ஒன் வெற்றி புள்ளி. ஓ my God. ஒரு வெற்றி புள்ளி ஜெய்மாருதி செவன் எஸ் ஆண்டிப்பட்டி அணியினர். One point seven S Andipatti.
ஏ கிரவுண்டில் எந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே செவன் ஸ்டார் கானாவூர்.
சிவானே, இந்த சீக்கிரம் ஸ்ப்ரே கொண்டு வர சொல்லுங்கண்ணே.
அந்த ஏ கிரவுண்டில் அனல் பறக்கும் மேட்ச் நடக்க இருக்கிறது.
சிவானே கேட்கா, சீக்கிரம் ஸ்ப்ரே கொண்டு வர சொல்லுங்கண்ணே. ஏனே ஸ்ப்ரே கொண்டு வர சொல்லுங்கண்ணே.
ரசிகர்களின் வாரங்கள். முதல் ரைட் கீழப்பாவூர்
Time out for Vekkalipatti.
Malayarampuram கோட்டைக்குள் Keezhapavur அணியினர்.
Seven S Andipatti அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளையும்
கீழப்பாவூர் வீரர் புள்ளிகள் எடுப்பாரா கொடுப்பாரா?
ஜெய்மாருதி அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். புள்ளிகளின் வித்தியாசமும் மூன்று. புள்ளிகளின் வித்தியாசமும் மூன்று.
முதல் படையெடுப்பு மலையன் மலையராம்புரம் கீழப்பாவூர் கோட்டைக்குள் புள்ளிகள் எடுப்பாரா கொடுப்பாரா?
உட்காருங்க உட்காருங்க. உங்களை உங்களை
சி கிரவுண்டில் எந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆர் எம்பிஎஸ் முப்புலியூர். அண்ணா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிட்டு கொஞ்சம் சீக்கிரம் ரெடியா இருங்க. முடிஞ்ச உடனே அடுத்த மேட்ச் உடனே உள்ள வந்துடணும். பி கிரவுண்டில் சார் திப்பனம்பட்டி, செந்தூர் முருகன் பி பூலாங்குளம்.
மலையன் கோட்டைக்குள் கீழப்பாவூர் அணி
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செவனஸ் ஆண்டிப்பட்டி அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளையும் ஜெய்மாருதி அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
பி கிரவுண்டில் அடுத்த மேட்ச்
புள்ளிகளின் வித்தியாசமும் இரண்டு. இணைய அடுத்த ஆட்டம் சி கிரவுண்டில் ஆரைக்குளம் எம்பிசி முப்புலியூர் ரெடியா இருங்கண்ணே.
ஹலோ ஹலோ பூவை சிட்டி இருபத்தி நாலு வெற்றி புள்ளிகளும்
ஏனே யோனானே சேர்ல உட்காருங்கண்ணே, ஆகாது.
திருமலாபுரம் பத்து வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்.
முதல் வெற்றி புள்ளி
புள்ளிகள் வித்தியாசமும் பதினாலு.
கீழப்பாவூர் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. தேர்ட் ரைட் கீழப்பாவூர் அணியினருக்கு third raid do
ஏ லைன் நம்பர் ரெடியா இருங்கண்ணே.
கேட்கலாம்
or die.
கேட்கலாம்.
புள்ளிகள் எடுத்தே ஆக வேண்டும்.
ஒரு வெற்றி புள்ளி பூவை சிட்டி அணி.
Do or die.
பூவை சிட்டி இருபத்தஞ்சு வெற்றி புள்ளிகளும் திருமலாபுரம்
தம்பி பிராங்க்லின் கொஞ்சம் பார்த்துக்கோப்பா.
One bonus Keezhapavur அணியினருக்கு.
பத்து வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கிறார்.
மூணு மூணு நாலு நாலு நாலு.
ஒரு வெற்றி.
கீழப்பாவூர் கோட்டைக்குள்.